வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சீன வழக்கம். சீன நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம் தமிழ்நாட்டிலும் இருக்குதா, அதுதான் நம்ம இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க போறோம். அப்படி என்ன சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம், அது எப்படி இந்தியாவில எத்தனையோ மாநிலங்கள் இருந்தாலும் அந்த மாநிலங்கள்லாம் இல்லாத ஒரு வழக்கம் சீனால கடைபிடிக்கக்கூடிய ஒரு வழக்கம், அதுவும் தமிழ்நாட்டில் அதற்கான வசதியும் வாய்ப்பும் இருக்கிறதா அப்படிங்கிறத நம்ம இன்றைய நிகழ்ச்சியில பார்க்க இருக்கிறோம். இந்த தலைப்பை நான் ஏன் இன்னைக்கு சூஸ் பண்ணேன், இன்னைக்கு நான் இது ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா, இதுக்கு காரணம் நான் இல்லை, நம்முடைய Parithi Pugazh channel குடும்பத்தை சார்ந்த ஒரு சப்ஸ்கிரைபர் திருமதி பத்மா அப்படின்னு சொல்லி தமிழாசிரியர் அம்மா அவர்கள் என்னோடு பகிர்ந்து கொண்ட ஒரு விஷயத்தை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட பகிர இருக்கிறேன். அவங்க என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், அந்த விஷயத்தை அவங்க சொன்ன போது, அடடே, இது வழக்கம் வந்து சீனாவோட தொடர்புடைய ஒரு வழக்கமாச்சே, இது நம்ம தமிழ்நாட்டிலே இருக்குதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு தோன்றியது. இது ஆன்மீகத்தோடு தொடர்புடைய ஒரு விஷயம்தான். வாருங்கள் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்பாக நம்முடைய Parithi Pugazh சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நம்ம வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது நிறைய பேருக்கு தெரியலன்றீங்க, அதுக்காக தான் சொல்றேன். அது கீழே சப்ஸ்கிரைப்னு இருக்கும், அந்த சப்ஸ்கிரைப் ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணீங்கன்னா அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மறக்காம ப்ரெஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேனல்ல வந்து கலை, அரசியல், சினிமா இப்படி மல்டி கண்டென்ட்டா நம்ம சேனல்ல வந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தலைப்புகள்ல நம்ம வந்து பேசி கொண்டிருக்கிறோம். பல தலைப்புகளை வந்து நம்ம கவர் பண்ணி அதற்கான தீர்வுகளையும் நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம் பேசி. ஆக பல்வேறு தலைப்புகளில் பல்வேறு தகவல்களை தரவுகளை நீங்கள் அறிய வேண்டுமானால் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் செய்து கொண்டால் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற அத்தனை வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் கிடைக்கும். மறக்காம ஆல்ன்றதை பிரஸ் பண்ணுங்க. வாருங்கள் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சீனாவில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கம், அது என்ன வழக்கம் அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி, நம்ம தமிழகத்துல நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்களுக்கு ரொம்ப சவாலான விஷயம் என்ன சொல்லுங்க பார்ப்போம். இருக்கிறதுக்கு ஒரு வீடு, அது சொந்தமா இருக்கணும்னு பல பேருக்கு ஆசை. சொந்தமா நம்மளால முடிஞ்சது நம்ம வாழ்க்கையில நாம ஒரு வீடு கட்டி அந்த சொந்த வீட்டுல உட்காரணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம தமிழகத்துல நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த பலருக்கும் உண்டு. ஒரு வீடு கட்டுறதுன்றது வந்து அவ்வளோ எளிமையான ஒரு காரியம் கிடையாது. அதற்கு நேரம் ஒத்துழைக்க வேண்டும், அதற்கு வந்து பணம் இருக்க வேண்டும், அதற்கு வந்து யோசனைகள் இருக்க வேண்டும், நல்ல இடம் அமைய வேண்டும். இப்படி நிறைய அமைப்புகள் இருந்தால் தான் அந்த வீடை வந்து கட்ட முடியும். அப்படி வீடு கட்டுறதுன்றது வந்து அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது. சரி, வீடு கட்டுறதே அவ்வளோ சுலபமான விஷயம் கிடையாது, நமக்கு எல்லாம் தெரியும். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வீடு கட்டணும்.
இது வந்து வாழ்றதுக்கு. வாழ்ந்த பின்னாடி என்ன ஆக போறான் மனுஷன் அப்படின்னா, வாழ்க்கைக்கு பின்னாடி இறப்பு. இறந்த பிறகு அவன் என்ன ஆக போறான்றது யாருக்கும் தெரியாது. செத்தவனை தான் எழுப்பி கேட்டாதான், செத்த பிறகு என்ன ஆச்சு உனக்குன்னு கேட்டாதான் அவன் முழிச்சு சொன்னாதான் உண்டு சாவுக்கு பிறகு என்ன இருக்கும்னு சொல்லிட்டு. ஆக சாவுக்கு பிறகு என்னன்றது செத்தவனை தான் தெரியும். செத்தவனை நம்ம எழுப்பி கேட்க முடியாது. அதனால சாவுக்கு பின்னால் என்னன்றது ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி சொல்றாங்க. ஆனா அதற்கான நிலையான தீர்வு வந்து இருக்குதானா இல்லை. இந்த சூழல்ல தான் சீனாவினுடைய ஒரு வழக்கம் வந்து நம்ம இன்னைக்கு பேச வேண்டியதாக இருக்கிறது. அதாவது நாமெல்லாம் வந்து ஒரு இடம் வாங்கி பேங்க்ல லோனை போட்டு ஒரு வீடு கட்டுறதுன்றதே அவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவ்வளவு சிரமம் அந்த இஎம்ஐயை அடைக்கிறதுக்கு. கனவு இல்லம் என்று நாம் கட்டப்பட்ட, நம்மால் தொடங்கப்பட்ட ஒரு வீடானது கடன் இல்லமாக 20 ஆண்டுகள் இஎம்ஐல போது, 10 ஆண்டுகள் போது, 15 ஆண்டுகள் போது, இப்படிப்பட்ட ஒரு சூழல். இருக்கிறதுக்கு இடம் தேடுறோம், வாழ்றதுக்கு இடம் தேடுறோம். ஆனா சீனால ஒரு வழக்கம் உண்டுங்க. அது என்ன வழக்கம் அப்படின்னா, இறந்த பிறகு, சீனால ஒரு மனிதர் இறந்த பிறகு அவருக்கான ஒரு சமாதி அமைப்பதற்கான இடத்தை அவங்க முன்னாடி வாழும் காலத்திலேயே அவர் வாங்கி போட்டுருவார். இந்த இடத்துலதான் எனக்கு சமாதி அப்படி கட்டணும் அப்படின்னு சொல்லி வாங்கி போட்டுருவாரு. அவர் இறந்த பிறகு அவருடைய சந்ததியினர் வந்து அவருக்கு அடுத்த வாரிசாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அவர் வாங்கி போட்ட அந்த இடத்துல வந்து சமாதி கட்டுவாங்க. இந்த வழக்கம் சீனால இருக்கு. இதே வழக்கம் தமிழ்நாட்டுல இருக்கா? ஐயோ, நம்ம வீடு கட்டுறதுக்கே இடம் கிடைக்க மாட்டேங்குதே, சமாதி கட்டுறதுக்குலாம் இடம் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த வழக்கம் தமிழ்நாட்டுல இருக்கு, ஆனா அது இல்லை. இருக்கு ஆனா இல்ல அப்படின்னு எஸ் ஜே சூர்யா வசனம் மாதிரி சொல்றீங்களே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இருக்கு ஆனா இல்ல. என்ன இருக்கு என்ன இல்ல? இதே வழக்கம் நம்ம கிட்ட இருக்கு, ஆனா வேற மாதிரி இருக்கு, இதே மாதிரி இல்ல. அதை தான் நான் சொல்ல வரேன். அதாவது இதுதான் என்கிட்ட அந்த தமிழாசிரியை சொன்ன ஒரு விஷயம். திருச்சிக்கு அருகில திருவாஞ்சியம் அப்படின்னு ஒரு ஊர். திருச்சிக்கு அருகில, தமிழகத்துல திருச்சிக்கு அருகில திருவாஞ்சியம் அப்படிங்கிற ஒரு ஊரு. அந்த ஊரில் யமனுக்கு, யமதர்மராஜனுக்குன்னு ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவில், அதாவது நீங்க ஏற்கனவே காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய யமதர்மராஜன் கோயிலை பத்தி சொன்னீங்களே, ஸ்ரீஹரி சாப பயம் தீர்த்த ஈஸ்வரன் ஒரு கோவில் சொன்னீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அந்த கோவில் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய கோவில் வந்து ஸ்ரீஹரி சாப பயம் தீர்த்த ஈஸ்வரன், மரணப்படுக்கையில் இருக்கிறவங்களுக்கு அந்த பயத்தை போக்கக்கூடிய ஒரு ஈஸ்வரன் வந்து காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய emadharman கோவில் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீஹரி சாப பயம் தீர்த்த ஈஸ்வரன். ஆனா திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவாஞ்சியம் என்ற ஊரில் இருக்கக்கூடிய அந்த கோவில்ல வந்து யம தர்மராஜனே சிவபெருமான வழிபட்ட ஒரு தலமாக அங்க இருக்கிறது. யமதர்மராஜனுடைய சிலையே அங்க இருக்கிறது. இங்க லிங்க வடிவத்தில் தான் இருக்கு. அங்க யமதர்மராஜனுடைய சிலையே அங்க இருக்கிறது. அவர் போய் சிவபெருமானை வழிபட்ட ஒரு தலமாக இருக்கிறது. இந்த தலத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா, இப்ப நான் சீனால சொன்னேன் இல்லைங்களா, வாழும் போதே அவர்கள் வாழ்கின்ற காலத்திலேயே ஒரு இடத்தை வாங்கி போட்டு அந்த இடம் வந்து அவர்கள் இறந்த பிறகு அவர்கள் சமாதி அமைப்பதற்கான ஒரு இடமாக தேர்வு செஞ்சு அவங்க வாங்கிடுவாங்கன்னு சொல்லி, இதே மாதிரி உயிரோடு இருக்கும் போதே ஒருவர் தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். இதுதான் திருவாஞ்சியத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு. உயிரோடு இருக்கும் போதே ஒருவர் தர்ப்பணம் செய்து கொள்ளலாம். எப்படி தர்ப்பணம் செய்து கொள்ளலாம்? வயசானவங்களா இருந்தாங்கன்னா நாம இறக்க போறோம், நமக்கு அடுத்தது யாருமே நமக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு இல்லை அப்படின்னு இருந்தாலோ, இல்லை நமக்கு நாமே தர்ப்பணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டாலோ, அவர்கள் அங்கு தர்ப்பணம் செய்து கொண்டால் அவருடைய ஆத்மாவுக்கு அங்கேயே தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஆன்மீக ரீதியான ஒரு தொடர்பு அந்த திருவாஞ்சியம், திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய திருவாஞ்சியம் தலத்திற்கு உண்டு என்ற செய்தி. எப்படி சீனால வந்து உயிரோடு இருக்கும் போதே சமாதி கட்டுறதுக்கு இடம் வாங்கி போடுறாங்களே, அந்த செய்தியோடு அந்த பழக்கத்தோடு எவ்வளவு தொடர்பு இருக்குன்றத நீங்களே பார்த்து இப்ப நீங்க கேட்டு உணர்ந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். இது போல அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தலைப்புல நான் வந்து நாளைக்கு உங்களை சந்திக்க இருக்கிறேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சி மு. புகழேந்தி. இந்த பதிவினை குறித்த உங்கள் கருத்துக்களை அவசியம் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் செய்யுங்க. உங்களுடைய கருத்துக்களை நான் வரவேற்கிறேன். இது போல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள், இன்ட்ரெஸ்டிங்கான கமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தா அவசியம் உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க அனுப்புங்க. நம்ம அதை பற்றியும் பேசலாம். வேறு எதை பற்றி பேசலாம் என்று சொல்லுங்கள், அதை பற்றியும் நாம் பேசலாம், விவாதிக்கலாம். நன்றி தமிழ் நெஞ்சங்களே, வணக்கம்.